கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க, நல்லாவே பிடிச்சிருக்கு. இது நம்ம அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு இந்த அளவுக்கு என் கையில் வந்து ஒட்டியிருக்கு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப ஃபுல்லாக வந்து நேச்சுரலான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஹேர் டை அப்ளை பண்ணுறதுனால நிறைய சைட் எஃபெக்ட் இருக்குது. என்னால் எந்த ஹேர் டையுமே அப்ளை பண்ண முடியல, எனக்கு அரிக்குது, தலையெல்லாம் புண்ணாயிடுது, தலைவலி வருது, இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அரை மணி நேரத்தில் உங்கள் முடியை சூப்பராக பிளாக்காகவும் மாற்றிடும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது, சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ஹேர் டை. ஹேர் டை பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. கழுவுனா கூட போகாதுங்க, நல்லா வந்து கலர் வந்து பிடிக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நேச்சுரல் டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம முடியை வந்து ஒரு அரை மணி நேரத்தில் கருகன்னு மாற்றக்கூடிய ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறது. இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா டீ தூள் தாங்க எடுத்துருக்கோம். இந்த மாதிரி மசாலா டீ தூளாக இல்லாமல் நார்மல் டீ தூளாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக நம்ம இதில் ஃபர்ஸ்ட் டீ தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து இதில் வந்து இந்த கலர் வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். அது என்ன அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து வாழை மட்டைங்க. இந்த மட்டையை தான் நம்ம இதுலேருந்து ஜூஸ் தான் எடுக்க போகிறோம். இந்த ஜூஸ் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இது வந்து நம்ம முடியில வந்து நல்லா கருமையை வந்து தக்க வைக்கிறதுக்கு நல்லா இது வந்து பயன்படுது. அதனால இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இதை பிழிஞ்சாலே உங்களுக்கு நல்ல ஜூஸ் வரும். இதை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்படி முறுக்குனாலே நமக்கு நல்ல ஜூஸ் வரும். இப்போ நம்ம நல்லா கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதை நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இடிகள் இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே இந்த இடிகளில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இடிகளில் போட்டோம். போட்டு இதை வந்து நல்லா இடிச்சிடலாம். இடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜூஸ் எல்லாம் நமக்கு வந்துடும். இப்போ நல்லா இடிச்சாச்சு பாருங்க. இடிச்சோடனே நல்லா ஈரப்பதமாயிடுச்சு பாருங்க, நல்லா ஈரமாயிடுச்சு. நீங்கள் முழுசாக ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜூஸ் வந்து வராது. அதனால இந்த மாதிரி லைட்டாக ஒரு இடி இடிச்சிருங்க எல்லாத்தையுமே. இப்போ நம்ம எல்லாத்தையும் இடிச்சிட்டோம். இடிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா டீ தூள், அதில் வந்து இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது ரொம்ப அப்படியே கையிலேயே கரை ஒட்டுங்க. நம்ம முடியை வந்து நல்லா கலர் வந்து நல்லா டார்க்காக பிடிக்கிறதுக்கு நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இது ரெண்டை மட்டும் எடுத்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்து நம்ம இது கூட வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த டீ தூள் வந்து நல்ல கலர் கொடுக்கும் முடிக்கு. இது வந்து கரை மாதிரி பிடிக்கும் பார்த்தீங்களா, ட்ரெஸ்லாம் பட்டுச்சுன்னா அப்படியே பிடிக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம முடியை வந்து நல்லா கலர் வந்து பிடிக்கிறதுக்கு, அந்த கலர் வந்து போகாமல் தடுக்கிறதுக்கு இது வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து முடியில பிடிக்கும். இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா வந்து கொதிச்சு சேஞ்ச் ஆகி வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்க கொதிக்க இந்த மட்டையிலேருந்து ஜூஸ் எல்லாம் இதில் இறங்கும். இந்த டீ டிகாஷனோட சேர்ந்து நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும். இந்த மட்டை வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஆகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சொல்லப்போனால் அது கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்தால் தான் நமக்கு நல்லா இதோட சாரெல்லாம் அதில் இறங்கும். இப்போ இந்த மாதிரி கொதிச்சு வர ஸ்டேஜில் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வந்து கல் உப்புங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கல் உப்பு தான் இதில் வந்து ஆட் பண்ணணும். தூள் உப்பு ஆட் பண்ணாதீங்க. கல் உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக நீங்கள் வந்து, அதாவது ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மட்டையில இருந்தும் நமக்கு சாறு வந்து நல்லா கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த மட்டையை வந்து கட் பண்ணி எடுக்கும் பொழுதும் யூஸ் பண்ணும் பொழுதும் வந்து ட்ரெஸ்ஸில் படாமல் வந்து பயன்படுத்தணும். இல்லை ட்ரெஸ்ஸில் பட்டால் வாழைக்கரை அப்படியே பிடிச்சிக்கோங்க, போகவே போகாது. என்ன தான் நீங்கள் வாஷ் பண்ணாலும் போகாது. ஆல்ரெடி எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியும். இருந்தாலும் சேஃபாக பயன்படுத்துங்க. இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லாவே கொதிக்கட்டும். டிகாஷன் கலர் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இரும்பு கடாயவே பயன்படுத்துங்க. வேற பாத்திரத்தில் நீங்கள் இந்த டிகாஷன் வந்து ரெடி பண்ணாதீங்க. பாருங்க எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. நல்லா அரை மணி நேரத்துல நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். அந்த மாதிரி ஹேர் டை தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த வாழை மட்டையில இருந்த ஜூஸ் எல்லாம் நல்லாவே இதில் இறங்கி இருக்கு பாருங்க. கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்க. ஐ மீன் நீங்கள் கையில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வாழை மட்டையோட சாறு இறங்கவும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டீ ஃபில்டர் இருந்தால் வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் அதில் வந்து எல்லாமே வடிஞ்சிரும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வாழை மட்டை உள்ளார இருக்கிற ஜூஸ் எல்லாம் வெளியில் வரும். வாழை மட்டை பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்ட் ஆயிடுச்சு.
இப்போ நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம். இது தேவையில்லை நமக்கு, எடுத்து வச்சிடலாம். இப்போ ஜூஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நார்மலாக நீங்கள் டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கும் இந்த வாழை மட்டையில போட்டு நம்ம டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்ல ஒரு டார்க் கலரில் பிளாக் கலரில் இருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது, எப்படி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இரும்பு கடாய் எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி காஃபி பவுடரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்குறோம் அப்படின்னா, உங்ககிட்ட கோகோனட் ஆயில் இருந்தால், செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாதாம் ஆயில், ஹேருக்கு யூஸ் பண்ணுற பாதாம் ஆயில் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நார்மலாக உங்ககிட்ட எது இருக்கோ அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த காஃபி பவுடரோட சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலந்துடலாம். இந்த மாதிரி பாருங்க, கலந்தாச்சு. அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம முடியை வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கிறதுக்கு நம்ம நல்லா கெட்டியான தயிராக ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது கூட வந்து இன்னும் ஒரே ஒரு பொருளை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்த்துடலாம். நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது உங்கள் முடியில சூப்பராக பிடிக்கும், நல்லா கலர் கொடுக்கும். அதான் சொன்னேன், அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாற்றிடும். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதை சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து மருதாணி பொடி தான் ஆட் பண்ணுறோம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துக்கிறேன். என்னுடைய முடி வந்து கம்மியாக இருக்கிறதுனால என் முடிக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்துக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த டிகாஷனை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இதை ஓவர் நைட் வச்சு எடுக்கும்பொழுது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். இப்போ நம்ம நல்லா கலந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம இந்த டிகாஷனை ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். இதை இப்படியே நம்ம ஒரு கவர் போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். நல்லா ஏர் டைட்டாக, காற்று கொஞ்சம் கூட உள்ளே போகாத அளவுக்கு இதை வந்து டைட்டாக போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் தட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏர் உள்ளே போயிடும். அதனால் நீங்கள் ஒரு கவர் மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். நான் தான் பண்ண போகிறேன். இந்த டிகாஷன் மிச்சம் நமக்கு வச்சுக்கலாம், அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி அடியில் சுருட்டி விட்டுறேன், அப்படின்னு நின்றுக்கும். அப்படியே இருக்கட்டும். இது வந்து நம்ம 5 மணி நேரம் வேணாலும் வச்சுக்கலாம், அல்லது ஓவர் நைட் கூட வச்சு நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து ஓவர் நைட்டே வச்சிடறேன். நாளைக்கு தான் இதை எடுத்து பார்க்க போகிறேன், எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் தாங்க வைக்க முடிஞ்சது. இப்போ இந்த இதுக்கே இந்த 6-7 மணி நேரத்துக்கு எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காற்று போகாமல் நீங்கள் வச்சிருந்தா தான் உங்களுக்கு நல்லா வந்து கலர் மாறும். வா, சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்குது. இந்த இரும்பு கடாயில் இருக்கிறதே தெரியல, அந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலரில் வந்திருக்கு. கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த அளவுக்கு பாருங்க பிளாக்காக இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு அப்படின்ட்டு நல்ல ஒரு டார்க் கலர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு 1/2 அன் ஹவர் தாங்க உங்கள் ஹேரில் ஃபுல்லாக டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான hair dye full and full நம்ம நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்கோம். நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. இதை வந்து 8 வயசு குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு இளநரைகள் இருந்துச்சுன்னா தாராளமாக இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா ஹேர் டை அப்ளை பண்ணால் யோசிப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைனஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் கூட நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் அதை நினைக்கலாம் மருதாணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிங்க, இதனால் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்ட்டு கண்டிப்பாக வராது. அதேமாதிரி நல்லா நம்ம முடியை வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்குற அளவுக்கு இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப முக்கியமான பொருளாக சேர்த்துருக்கோம். நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அந்த கருமை போகாத அளவுக்கு தக்க வைக்கிறதுக்கான பொருள்களை இதில் வந்து சேர்த்துருக்கோம். நல்லாவே பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும். அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்தில் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். செகண்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது சுத்தமாக டோட்டலாக நல்லா கருகருன்னு மாற்றிடும். எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நேச்சுரல் ஹேர் டை ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க இதை என்னோட ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சிருக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். ஆயில் இல்லாத ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் இருக்கிற ஹேரில் அப்ளை பண்ணாதீங்க, ஒட்டாது உங்களுக்கு. எப்பயுமே ஆயில் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா எங்கெங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த ஹேர் டை வந்து நம்ம முடியை வந்து கருமையாக்குறது மட்டும் இல்லைங்க, நம்ம முடியை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து எந்த கெமிக்கல் ஹேர் டையும் அப்ளை பண்ணாதவங்களா தான் உங்களுக்கு 100க்கு 100% உடனே ரிசல்ட் கிடைக்குங்க. பாருங்கள், என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்க. நல்லாவே பிடிச்சிருக்கு. இது நம்ம அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கு இந்த அளவுக்கு என் கையில் வந்து ஒட்டியிருக்கு பாருங்க. நல்லா உள்பகுதியிலலாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. பெரும்பாலும் உச்சந்தலையில தான் அதிகமாக அது நிறைய முடிகள் வரும். கீழெல்லாம் கூட அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. மேல் பகுதியில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து அந்த முடி வளர்கிற இடங்கள்ல தான் வெள்ளை வெள்ளையாக அதிகமாக இருக்கும், ஒயிட் ஹேர் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாலே உங்களுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடும். அதுமாதிரி இந்த காது ஓரங்கள்ல நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் ஸ்டார்டிங்கில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா நீங்கள் 2 வாரம் அப்ளை பண்ணும்பொழுதே உங்கள் முடி வந்து சூப்பராக பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டா போதும்.
இளநரைகள் உள்ளவங்க இதை ரெகுலராக அப்ளை பண்ணுறது நான் உங்களுக்கு நிறைய முடிகளே இருக்காது. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி அப்ளை பண்ணுற வேலையே இருக்காது. எப்பயாவது ஒரு தடவை ஹேர் பேக் மாதிரி இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா உங்கள் முடியெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆயிரும், நல்லா பிளாக்காகவும் சேஞ்ச் ஆயிரும். அப்படிங்கிற நீங்கள் அதை தொடர்ச்சியாக அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து ஒரு 3 ஹவர்ஸ் அப்படியே ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்படியே நம்ம விட்டோம்னா ரொம்ப ட்ரை ஆயிரும் உங்களுக்கு. அதனால இதை நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்க. இந்த மாதிரி ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக எடுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்து இந்த மாதிரி ஒரு பின் மாதிரி இருந்தால் கூட போட்டுருங்க, இல்லை கிளிப்பு மாதிரி இருந்தால் கூட போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாது. ட்ரை ஆக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் பிடிக்கும். அதுக்காக சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா போட்டு விட்ருங்க. முடியோட அப்படியே ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி போட்டு விட்ருங்க. அப்படியே உங்களுக்கு ஈரம் இருக்க இருக்க நல்லா வந்து முடியில பிடிக்கும். நல்லா கலராக பிளாக் ஒயிட் ஹேரெல்லாம் நல்லா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி போட்டுருங்க எப்பயுமே ஹேர் டை அப்ளை பண்ணிங்கன்னா. ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு நான் ஹேரை வாஷ் பண்ணிட்டு அப்புறம் பார்க்கலாம்.